Tamil, maths, polity, economics, Tamil பண்பாடு, இதை தொடாத நாளே இருக்கக்கூடாது. இப்படி தான் நம்ம எது செய்யக்கூடாது அப்படின்னா மொபைலை வந்து முடிஞ்ச அளவுக்கு மொபைலை தடுக்கிறது தான். நான் நோட்டிஃபிகேஷன் வந்ததோடனே ஒரு பயம் வந்துடும். இப்போ நோட் நோட்டிஃபிகேஷன் வந்ததோடனே ஒரு பயம் வந்துடும். நம்ம படித்த இவ்வளோ நாள் படித்ததே நமக்கு ஃபுல்லாக மறுபடியும் என்னடா ஃபஸ்ட்லேருந்து படிக்கிற மாதிரி ஒரு இருக்கும். நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து தொண்ணூறு நாள் தான் இருக்கும். அந்த தொண்ணூறு நாளை எப்படி குவாலிட்டியாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பார்க்க குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது படிக்கணும். எட்டு மணி நேரம் எப்படி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, காலையில் ஒரு நாலு மணிக்கு எந்திரிக்கலாம். நாலு மணிக்கு அது எல்லாரும் நாள் எல்லா நாளுமே இது சாத்தியமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஒரு சில நாள் நாலுங்கிறது நாலரைக்கு கூட எந்திரிச்சிக்கலாமா ஒழிய, ஆனால் நாலு மணிங்கிறது இப்போ நம்ம நமக்கு டைம் ரொம்ப கம். லாஸ்ட் முப்பது நாள் உங்களுக்கே தெரியும் நீங்கள் எந்த சப்ஜெக்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. போன எக்ஸாமில் இருபத்தி நாலு எக்ஸாமில் வந்து ஒரு சில மார்க்கில் வந்து மிஸ் பண்ணவங்க வந்து இந்த தாட்டி வந்து ரிவிஷனுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்க வந்து எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோமோ எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளை நம்ம சோதிச்சு பார்க்குறது ரொம்ப முக்கியம்.
இருபத்தி ரெண்டு.
அதுக்காக தான் நம்ம
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
youthpaper நண்பர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் வந்து பிரபாகரன், கரூர்லேருந்து வரேன். கடந்த நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் வந்து ஓவரால் முந்நூற்றி முப்பத்தி நாலாவது ரேங்கும் கம்யூனலில் வந்து நூற்றி பத்தாவது ரேங்கும் எடுத்திருக்கேன். கரூர் டிஸ்ட்ரிக்டில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜேஆர்ஐ வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன், ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்.
சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து ஜூலை பதிமூணு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து வரப்போகுது. அதுக்கு வந்து உங்களுக்குன்ட்டு ஒரு பிளான் வந்து ஃப்யூச்சர் ஆஸ்பிரண்ட்டுக்கு வந்து சொல்லணும்னா எதை எப்படி சொல்லுவீங்க?
எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கரெக்டாக ஒரு நாளை வந்து நம்ம நூறு சதவீதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இப்போ நமக்கு மேஜராக கேட்குறது வந்து குரூப் ஃபோரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா மேஜராக கேட்குறது வந்து ஹண்ட்ரட் மார்க்குக்கு வந்து தமிழ் கேட்குறாங்க, இருபத்தஞ்சு மார்க்குக்கு வந்து மேக்ஸ் கேட்குறாங்க, மீதி வந்து ஜிஎஸ் கேட்குறாங்க. ஸோ அப்போ நம்ம ஒரு நாளை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நம்ம தமிழுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், அடுத்தது இருபது பர்சன்டேஜ் வந்து மேக்ஸுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், அடுத்த அந்த முப்பது பர்சன்டேஜில் அதை பத்து பத்தாக ஸ்ப்ளிட் பண்ணி மேஜரான சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தா இப்போ நம்ம எக்கனாமிக்ஸை சொல்லலாம், அடுத்தது வந்து பாலிட்டியை சொல்லலாம், அடுத்தது தமிழ் பண்பாடை சொல்லலாம். இதில் எல்லாமே மேஜரான கொஸ்டின்ஸ் வருது. பாலிட்டியில் வந்து பாஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க, எக்கனாமிக்ஸில் இருபது கொஸ்டின் கேட்குறாங்க, தமிழ் பண்பாடில் இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. ஒவ்வொரு நாளுமே இப்போ நம்ம வீக்லி செவன் டேஸ் இருக்குன்னா ஒவ்வொரு நாளுமே இதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம ஒரு இன்ஸ்டியூட் போய் படிக்கிறோம் அப்படின்னா கூட அவங்க ஷெட்யூலை விட அவங்க ஷெட்யூல் ஒரு ஷெட்யூல் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக முடிச்சுட்டு ஒவ்வொரு நாளுமே நம்ம மேஜரான சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது. இப்போ ஒரு நாள்னாவே இந்த Tamil, maths, polity, economics, Tamil பண்பாடு இதை தொடாத நாளே இருக்கக்கூடாது. இப்படி தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் வர வரைக்குமே நம்ம இப்படி கொண்டு போகலாம். நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா மீண்டுமே ரிவிஷனுக்கு அதிகமான டைம் கொடுக்கணும். இப்போ நம்ம கடைசியில் ஒரு மாதம் ரிவிஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து அந்த ஒரு மாதம் பத்தாமல் போகலாம். ரிவிஷன் பண்ணாமல் நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணுறது வந்து போர்க்கருவி இல்லாமல் போருக்கு போகிறதுக்கு சமமாக இருக்கும். ஸோ அதனால் ரிவிஷன் எவ்வளோ படிக்கிறதை விட எவ்வளோ படித்ததை ரிவிஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும்.
லேக் ஆயிடுவாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் வந்து பின்னாடி வந்து டைம் செட் ஆகாது. அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து எதாவது சோர்வு அடைஞ்சிருவாங்க ஒரு சில பேர் வந்து. ஒரு சில பேர் வந்து ரிவிஷன் வந்து கரெக்டாக பண்ண மாட்டாங்க. படிக்கிறது எப்படி, ரிவிஷன் வந்து அதுக்கேற்ற மாதிரி எப்படி வந்து கொண்டு போனால் நல்லா இருக்குன்ட்டு.
போன எக்ஸாமில் இருபத்தி நாலு எக்ஸாமில் வந்து ஒரு சில மார்க்கில் வந்து மிஸ் பண்ணவங்க வந்து இந்த தாட்டி வந்து ரிவிஷனுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்க வந்து தமிழுக்கும் மேக்ஸுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது அதிகம். இல்லை ஆல்ரெடியே நான் பாதி தான் படிச்சிருக்கேன், என்ன மீதி நிறையா இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த பாதியை ரிவிஷன் பண்ணிக்கிட்டு மீதி படிக்காத பார்ட்டையும் ஒரு நாளில் சேர்ந்து கொண்டு போகிறது ரொம்ப முக்கியம். எப்படி ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரலில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏப் இப்போ வந்து மார்ச் மாதம் ஃபுல்லாகவே படிக்காத சப்ஜெக்ட் ஃபுல்லாகவே படிக்கலாம். முப்பது நாள் இருக்குது அப்படின்னா அந்த முப்பது நாளில் ஒவ்வொரு நாளையும் அவ்வளோ ஒரு குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது படிக்கணும். எட்டு மணி நேரம் எப்படி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, காலையில் ஒரு நாலு மணிக்கு எந்திரிக்கலாம். நாலு மணிக்கு அது எல்லாரும் நாள் எல்லா நாளுமே இது சாத்தியமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஒரு சில நாள் நாலுங்கிறது நாலரைக்கு கூட எந்திரிச்சிக்கலாமா ஒழிய, ஆனால் நாலு மணிங்கிறது இப்போ நம்ம நமக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரு நூற்றி முப்பது நாள் தான் இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம அதை எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது நம்மளை வெற்றி வெற்றி அடைவோமா இல்லை வெற்றி அடைய மாட்டோமா அப்படிங்கிறது. டைமை எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோமோ, அதாவது படிக்கிறதுக்காக டைமை எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட வெற்றியோட சக்ஸஸ் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு நாளைக்கு காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னா எட்டு மணி வரைக்கும் ஒரு குவாலிட்டியான டைமு, எந்த டிஸ்டர்பும் இருக்காது. அதை வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட்டுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். ஜிஎஸ்ல வந்து அதான் பாலிட்டி, எக்கனாமிக்ஸு, தமிழ் பண்பாடுக்கு அந்த மூணு சப்ஜெக்டில் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு கொடுக்கலாம். அப்புறமேட்டுக்கு எட்டுலேருந்து ஒம்பது வரைக்கும் ஒரு பிரேக்கு கிளம்புறதுக்கு. இப்போ நாங்கள் படிச்சப்போ வந்து அறிவுசார் மையம் கரூரில் இருக்குது, லைப்ரரி இருக்குது, அங்கே போய் தான் படிப்போம். அது ஒரு ஷெட்யூலாக இருக்கும். எப்படின்னா காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிப்பாங்க, சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும் அங்கே தான் இருப்போம். நம்மளோட சக போட்டியாளரை பார்க்குறப்போ, நம்ம வீட்டில் தனியாக படிக்கிறத விட சக போட்டியாளரை பார்த்து படிக்கிறப்போ நமக்கு சோர்வுங்கிறது துளி கூட இருக்காது. ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம போட்டியாளர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ நமக்கு எந்த இடத்துலையும் ஒரு துளி கூட சோர்வு அடையாது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ எட்டுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் ஒரு பிரேக்கு, கிளம்புறதுக்கு, ரெடி ஆகிறதுக்கு, சாப்பிட்றதுக்காக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒம்பது இல்லைன்னா ஒம்போதரைக்கு நம்ம அறிவுசார் மையம் இல்லைன்னா லைப்ரரி போய் உட்காரோம் அப்படின்னா ஒம்பது மணிலேருந்து குறைஞ்சது ஒரு பத்து பதினொன்றரை வரைக்குமாவது படிக்கலாம் கண்டினியூஸாக. அடுத்தது பதினொன்றில் ஒரு டீ பிரேக் மாதிரி எடுத்துக்கிட்டு மறுபடியும் ரெண்டு மணி வரைக்கும் லஞ்ச் பிரேக் வரைக்கும் கண்டினியூஸாக படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்தது ரெண்டு டு மூணு வந்து லஞ்ச் பிரேக் எடுத்துகிட்டு அடுத்தது மூணு டு அஞ்சு வரைக்கும் கண்டினியூஸாக படிக்கலாம். அடுத்தது அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் ஒரு டீ பிரேக் மாதிரி எடுத்துகிட்டு ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் கண்டினியூஸாக படிக்க முடியும்.
ஒரு ஆனால் நமக்கு டைம் கம்மியாக இருக்கிறனால நம்ம அதிகமான டைமை வந்து படிக்கிறதுக்கு யூட்டிலைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்கும். studyplan ஏன் வேணும் அப்படின்னா, நம்ம ஒரு குதிரைக்கு கடிவாளம் கட்டினா மட்டும்தான் அது நேராக போகும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு studyplan இருந்தால் மட்டும்தான். இப்போ நம்ம ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம் அப்படின்னா அவங்க ஒரு studyplan கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா நம்மளே நமக்கு ஒரு studyplan வந்து இந்த வீக்குக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த நாளுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம். காலையில் இப்போ நம்ம வந்து எட்டு மணிக்கு நம்ம என்ட்ரி ஆகிறோம், இப்போ படிக்க உட்காடுறோம் அப்படின்னா எட்டு மணிக்கு இன்னைக்கு இந்த நாளில் நான் இதெல்லாம் படிக்க போகிறேன் அப்படின்னு சின்னதாக ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அது நிறைவேறலாம், இல்லை நிறைவேறாமல் போகலாம். இப்போ நான் இன்றைக்கி வந்து அஞ்சு சப்ஜெக்ட்டை நான் படிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன் அப்படின்னா அதில் குறைஞ்சது நான் நாலு சப்ஜெக்டாவது படிச்சிருந்தா அது என்னோட வெற்றின்னு நான் எதிர்பார்க்குறேன். studyplan இல்லாமல் நம்ம படித்தோம், நம்ம பாட்டுக்கு கண்டபடி எல்லாத்தையும் மேயிற மாதிரி இருக்கும். நமக்கு எந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிகமான வெயிட்டேஜ்னு தெரிஞ்சு படிக்கிறது ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோமோ எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளை நம்ம சோதிச்சு பார்க்குறது ரொம்ப முக்கியம்.
எதுவும் தெரியும்.
அதுக்காக தான் நம்ம டெஸ்ட் போடுறோம். இப்போ நம்ம படி இப்போ ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம் அப்படின்னா இப்போ இந்த வீக் ஃபுல்லாக படிச்சிருக்கோம். இப்போ சாட்டர்டேவோ இல்லை சண்டேவோ நம்ம டெஸ்ட் போடுறப்ப நம்ம படித்தது கண்டிப்பாக மறந்துருக்கோம். இப்போ நம்ம ஒரு ஐநூறு கொஸ்டின் வா படிச்சிருக்கோம் அப்படின்னா அதில் நமக்கு ஞாபகம் இருக்கிறது ஒரு முந்நூறோ முந்நூற்றம்பதோ இருக்கலாம். இப்போ அங்கே நூறு கொஸ்டின் கேட்குறாங்க இல்லை இரநூறு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா அந்த இரநூறுல நம்ம எவ்வளோ குவாலிட்டியாக ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிறதா இருக்குது. அந்த ஆன்சர் பண்ணுறதை பொறுத்து தான் தெரியும் நம்ம எவ்வளோ குவாலிட்டியாக அந்த அஞ்சு டேஸ் அந்த அஞ்சு நாளை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதனால் எவ்வளோ படிக்கிறோம் அப்படிங்கிறத விட எப்படி டெஸ்ட் போடுறோம், அந்த டெஸ்ட்டில் வந்து இப்போ நம்ம ஏதாவது இப்போ இரநூறு கொஸ்டினுக்கு இப்போ ஒரு நூற்றி நாற்பது எடுத்திருக்கோம் இல்லை நூற்றி அறுபது எடுத்திருக்கோம் அப்படின்னா மீதி அந்த நாற்பது கொஸ்டின் வந்து எதனால நம்ம மிஸ் பண்ணோம், நம்ம படிச்சிருக்கோம், எதனால நம்ம தவறாக ஆன்சர் பண்ணோம் அப்படிங்கிறத அதை ரெட்டிஃபை பண்ணிக்கிறதுல தான் இருக்குது நம்மளோட சக்ஸஸ். நம்ம ஒரு போர்க்களத்தில் வந்து சாகாமல் இருக்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ பயிற்சிகள் முக்கியமோ அதே மாதிரி தான் டெஸ்ட்டை நான் எதிர் நோக்கிறேன் எதிர்நோக்கிறேன். நம்ம இங்கேயே பல தாட்டி தோல்வி அடைகிறோம், ஒரு கொஷினை பல தாட்டி தவறுகள் பண்ணுறோம். அப்போ அந்த தவறுகளை வந்து நம்ம அங்கே பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் டெஸ்ட். அந்த டெஸ்ட்டில் வந்து என்னென்னலாம் தவறுகள் பண்ணுறோம், ஏன் இப்போ நான் நல்லா படிச்சுட்டு போயிருந்தேன், இந்த வீக் ஃபுல்லாக நான் நல்லா தான் படித்தேன், ஆனாலும் இருந்தாலும் என்னால் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு இப்போ சண்டே டெஸ்ட் முடிஞ்சதோனி வைகரையை பொறுத்த வரைக்கும் அந்த டிஸ்கஷன் வந்து ரொம்ப ஒரு கீ ரோல் ப்ளே பண்ணும். எப்போவுமே வைகரியோட ப்ளஸ்ஸே வந்து அந்த டிஸ்கஷன் தான். இப்போ ரெண்டரை மணி நேரம் நாங்கள் எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்னா ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே தான் மூணு மணி நேரம் வந்து அந்த டிஸ்கஷன் இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினையும் அவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்போதைக்கு தெரியும் நம்ம ஓகே எக்ஸ்ட்ரா கூடுதல் தகவலும் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறம் அவங்க டிஸ்கஸ் பண்ணதை தவிர விட நம்ம நம்மளும் வீட்டில் வந்து ஓகே இந்த கொஸ்டின்லாம் நம்ம தவறுதல் பண்ணியிருக்கோம், ஏன் தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தவறான கொஸ்டின்லாம் எனக்கு என்ன பழக்கம் இருக்குது அப்படின்னா, இப்போ நான் ஒரு டெஸ்ட் போட்டுட்டு வந்துட்டு இப்போ ஒரு முப்பது கொஸ்டின் தப்பாக இருக்குது அப்படின்னா அந்த தவறான கொஸ்டின், அப்போ இந்த தவறான கொஸ்டின் தான் நான் மறந்துருக்கேன்னு அர்த்தம். அதை மட்டும் தனியாக ஒரு நோட்டில் எழுதிட்டு அடுத்த வாரம் ஃபுல்லாக என் நண்பர்கள்ட்ட அந்த கொஸ்டின்லாம் கேட்டு மறுபடியும் நான் என்னையே ரெட்டிஃபை பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ நான் இப்போ வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நல்லா படிச்சுட்டேன். இப்போ எல்லா சிலபஸையுமே சிலபஸில் இருக்க ஒவ்வொரு பாயிண்ட்டையுமே நான் நல்லாவே படிச்சுட்டேன். அப்படிங்கிறப்போ நான் ஒரு நாளில் வந்து மெஜாரிட்டி டைம் வந்து ரிவிஷனுக்கு எடுத்துக்குவேன். அதாவது அந்த ரிவிஷனும் எப்படி இருக்கும் அப்படின்னா அதிகமான ஸ்கோரிங் சப்ஜெக்டாக தான் இருக்கும். இப்போ நான் சயின்ஸில் வந்து எனக்கு அஞ்சு மார்க் கேட்குறாங்க, அடுத்தது ஜாக்ரஃபியில் வந்து எனக்கு அஞ்சு மார்க் கேட்குறாங்க. நான் இதை இதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு அதிக டைம் எடுத்துக்க மாட்டேன். பாலிட்டிலேயோ எக்கனாமிக்லேயோ தமிழ் பண்பாடுலேயோ இதில் எல்லாமே அதிகமான மார்க் இருக்குது. இப்போ நான் போன தாட்டி நம்ம இர ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாமை விட இப்போ இருபத்தி அஞ்சில் நடக்க போகிற எக்ஸாமில் Tnpsc செஞ்ச ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, இந்த இந்த சப்ஜெக்டில் நாங்கள் இவ்வளோ மார்க் தான் கேட்க போகிறோம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் படிச்சுட்டு இருந்தப்போ காலையில் உட்காந்து ஒரு ஒரு வாரம் ஃபுல்லாக சயின்ஸை படித்த காலங்கள்லாம் இருக்குது. அதாவது சயின்ஸுக்கு அஞ்சு மார்க் தான் வரும். ஆனால் இப்போ நாங்கள் பாலிட்டி அவ்வளோ கிளியராக கூட இருந்திருக்க மாட்டோம். ஆனாலும் சயின்ஸுக்கு அவ்வளோ எஃபெக்ட் போட்டுட்டு இருந்தோம். ஏன்னா இந்த தாட்டி திடீர்னுட்டு சயின்ஸில் ஒரு இருபது கொஸ்டின் வச்சுருவாங்களோ, கட் ஆஃபை டஃப் டஃப் பண்ணுறதுக்காக சயின்ஸில் அதிகமான கொஸ்டின் கேட்டுட்டா என்ன பண்ணுறது, அப்போ நம்ம படிச்சிருந்தா போட்டலாமே அப்படிங்கிற ஒரு பேராசையில் நாங்கள் சயின்ஸுக்கு அதிகமான ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ Tnpsc தெளிவாக சொல்லிட்டாங்க, சயின்ஸுக்கு நாங்கள் அஞ்சு மார்க் தான்ப்பா கேட்போம், அதே மாதிரி ஜாகிரபிக்கு அஞ்சு மார்க் தான் கேட்போம், பாலிட்டியில் பாஞ்சு மார்க் கேட்குறோம், எக்கனாமிக்ஸில் வந்து இருபது மார்க் கேட்குறோம், தமிழ் பண்பாடில் இருபது மார்க் கேட்குறோம், முடிஞ்சால் பாஸ் ஆகிக்குங்க. அவ்வளோ ஓப்பன் சேலஞ்ச் மாதிரி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை ச இது தயார் பண்ணிக்கிட்டால் போதும். நல்லா படித்தவங்க வந்து ரிவிஷன் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு வந்து அதுதான். ஃபஸ்ட்டு முன்ன சொன்ன மாதிரி தமிழ் தான் நூறு மார்க் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம எப்படி ஒரு விருந்தில் வந்து சாப்பாடு இருக்கும், சாம்பார் இருக்கும், பொரியல் இருக்கும், கூட்டு இருக்கும், எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளோட ஷெட்யூலும் அப்படி தான் இருக்கணும். ஒரே சப்ஜெக்டாக நம்ம கொண்டு போகக்கூடாது. இப்போ சயின்ஸ்னால் சயின்ஸே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓட்டக்கூடாது, தமிழ்னா தமிழே ஓட்டிகிட்டு இருக்கக்கூடாது, மேக்ஸ்னால் மேக்ஸே ஓட்டிகிட்டு இருக்கக்கூடாது. தமிழ் மெஜாரிட்டியாக தமிழ் இருக்கணும், அடுத்தது மேக்ஸ் இருக்கணும், அடுத்தது தமிழும் மேக்ஸும் தவிர நமக்கு பிடிச்ச அதே மாதிரி அதிகமான ஸ்கோரிங் சப்ஜெக்ட்டும் இருக்கணும். ஒரு நாளைக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி படித்தோம் அப்படின்னா அஞ்சு நாளைக்கும் அதே மாதிரி தான் படிப்போம். அது இல்லாமல் தனியாக நமக்கு டெஸ்ட் ஷெட்யூலும் இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தோம் அப்படின்னா டெஸ்ட் ஷெட்யூலும் போயிட்டுருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம படிச்சுக்கிட்டு நம்ம ரிவிஷனையும் கரெக்டாக, இப்போ நான் சொல்கிறது வந்து ரிவிஷனுக்கு கரெக்டாக கொண்டு போனால் கரெக்டாக இருக்கும். இப்போ தமிழ் படிக்கிறோம், அடுத்தது மேக்ஸ் போட்டு பார்க்குறோம், அடுத்தது ஜிஎஸ் மூணு சப்ஜெக்ட் வந்து இது எல்லாமே ரிவிஷன். அடுத்தது நம்ம டெஸ்ட் போடுறதுக்கு டெஸ்ட் பேட்சுக்கான ஷெட்யூலும் நம்ம அப்படியே படிச்சுட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வெற்றியை தடுக்கிறது யாருனாலையும் முடியாது.
இப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததோடனே ஒரு பயம் வந்துடும். இப்போ நோ நோட்டிஃபிகேஷன் வந்ததோடனே ஒரு பயம் வந்துடும். நம்ம படித்த இவ்வளோ நாள் படித்ததே நமக்கு ஃபுல்லாக மறுபடியும் என்னடா ஃபஸ்ட்லேருந்து படிக்கிற மாதிரி ஒரு இருக்கும். நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து தொண்ணூறு நாள் தான் இருக்கும். அந்த தொண்ணூறு நாளை எப்படி குவாலிட்டியாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் பாட்டுக்கு அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கட்டும். நீங்கள் ஆல்ரெடி படித்த சப்ஜெக்டை எப்படிலாம் ரிவிஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்கள் நண்பர்களோட கலந்து பேசிக்கிட்டு ஆளுக்கு ஒரு சப்ஜெக்ட், இப்போ ஒரே சப்ஜெக்டை எல்லாருமே பத்து பேருமே பண்ணுறதை விட இப்போ ஒரு மொத்தமாக ஒரு மூணு சப்ஜெக்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கு ஒரு சப்ஜெக்டை பிரித்து விட்டு அந்த மாதிரி சப்ஜெக்டை வந்து ஈவினிங் டைமில் டிஸ்கஸ் பண்ணுறது ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அடுத்தது லாஸ்ட்டு ஒரு மாதம் வந்து நம்ம படித்து தான் இருக்கோமா, நம்ம பாஸ் ஆயிடுவோமா, நம்ம எப்படி என்னமோ எதுவுமே படிக்காத மாதிரி பிளாங்காக இருக்கே அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே தோணும். இப்போ இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க, பாஞ்சு லட்சம் பேர் வந்து எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகிறாங்க அப்படின்னா அந்த பாஞ்சு லட்சம் பேருக்குமே அப்படி தான் தோணும். நீங்கள் அதனால எந்த ஒரியுமே பண்ணிக்க தேவையில்ல. நீங்கள் பண்ணுறதை வந்து உங்கள் மனசாட்சிக்கு நேர்மையாக அந்த ஒரு எட்டு மணி நேரம் வந்து ஒரு குவாலிட்டியாக ஸ்பெண்ட் பண்ணீங்க, படிக்கிறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வெற்றியை யாருனாலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு உதாரணம். எது செய்யக்கூடாது அப்படின்னா மொபைலை வந்து முடிஞ்ச அளவுக்கு மொபைலை தடுக்கிறது தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நான் காலையில் இப்போ எட்டு மணிக்கு லைப்ரரி என்ட்ரி ஆகிறேன் அப்படின்னா அப்போதைக்கே ஃப்ளைட் மோடில் போட்டுருவேன். எங்கள் அம்மாட்டே சொல்லிட்டு வந்துடுவேன், எந்த எமர்ஜென்சியாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக நான் ஃபோன் எடுக்க முடியாது, ஃப்ளைட் மோடில் இருக்கும். இப்போ எங்கேயாவது டீ குடிக்க போகிறோம்ல, டீ குடிக்க போகிறப்ப ஃப்ளைட் மோட் ஆன் பண்ணி பார்ப்பேன். ஏதாவது எமர்ஜென்சியாக கால் வந்திருக்கா அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் ரிட்டன் கால் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா மீதி எல்லா நேரமுமே ஃப்ளைட் மோடில் தான் இருக்கும். ஃபோனை அவாய்ட் பண்ணாவே போதும்னு நான் நினைக்கிறேன். டீவியேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதுவே பெரிய ஒரு வழியாக இருக்கும். அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம இப்போ இன்ஸ்டாவில் போகிறோம் அப்படின்னா இன்ஸ்டாவில் நம்ம படிக்கலாம், இன்ஸ்டாவில் போய் நம்ம படிக்கலாம் அப்படின்னு தோணும். அங்கே படி படிச்சுட்டு இருப்போம், வேறு ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வரும், அப்படியே ஸ்க்ரோலிங் ஸ்க்ரோலிங் டைம் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் யூடியூபும். இப்போ யூடியூப்பில் வந்து நம்ம படிக்கிறோம், அது சிஸ்டம் இருக்குது, சிஸ்டத்தில் லைப்ரரியில் வந்து சிஸ்டம் இருக்குது. உங்களுக்கு மேக்ஸ் ஏதாவது டவுட்டு இல்லை வேறு சப்ஜெக்டில் ஏதாவது டவுட்டு, நிஜமாலும் இப்போ படிக்க தான் நீங்கள் சிஸ்டம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து லைப்ரரி சிஸ்டமை வந்து யூஸ் பண்ணலாம். மொபைலை ஃப்ளைட் மோடில் போட்டுட்டு நம்ம படிக்கிற வேலையை பார்க்கலாம். அடுத்தது வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு இப்போ படிச்சுட்டு இருப்போம், படிச்சுட்டு இருக்கிறப்ப தான் தோணும் இவர் அக்பரா இல்லை பாபரா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரும். நெட்டில் போய் செக் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு டவுட் வரும். இந்த டவுட் எல்லாமே ஒரு நோட்டில் எழுதி வைங்க. உங்களுக்கு எப்போ ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, அது இப்போ லஞ்ச் டைம் முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து என்னென்ன டவுட்லாம் இருக்கோ அப்போ வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் படிச்சுட்டே இருக்கிறப்ப செக் பண்ணணும்னு எந்த அவசியம் இல்லை, அந்த டவுட் அப்படியே இருக்கட்டும். அன்னைக்கு ஈவினிங்குள்ளே அதை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிட்டா போதும். இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கிறப்ப வந்து நெட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா அது ஸ்க்ரோலிங் டைம் தான் அதிகமாகுமோ ஒழிய நம்ம டைம் தான் ரொம்ப வேஸ்ட் ஆகும்.
லாஸ்ட் முப்பது நாள் உங்களுக்கே தெரியும் நீங்கள் எந்த சப்ஜெக்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. இந்த சப்ஜெக்ட் இது வந்து அதிகமான ஸ்கோரிங் சப்ஜெக்ட்டு, பட் ஆனால் எனக்கு நான் இன்னும் இதில் வீக்காக இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுற சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் ரிவிஷனுக்கு வந்து அதிகம் டைம் ஒதுக்குறது ரொம்ப முக்கியம். அதுதான் மேக்ஸு தமிழ். மேக்ஸு தமிழை ஒமிட் பண்ணவே கூடாது எப்போவும். அது இல்லாமல் உங்கள் ஃபேவரட் சப்ஜெக்ட் எந்த சப்ஜெக்டில் நம்ம டவுனாக இருக்கும்னு நமக்கு தெரியும். ஒவ்வொரு ஒரு இண்டிவிஜுவலோட இதுவும் மாறும்ல. இப்போ நான் வந்து இப்போ பாலிட்டியில் ஸ்ட்ராங்காக இருக்கேன், எக்கனாமிக்ஸில் கொஞ்சம் வீக்காக இருக்கேன் அப்படின்னா எக்கனாமிக்ஸுக்கு நீங்கள் அதிக டைம் ஒதுக்கணும். உ உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் எந்த சப்ஜெக்டில் வந்து வீக்காக இருக்கீங்க, எந்த சப்ஜெக்டில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்படி தெரியல அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறப்பயே நீங்கள் எந்த இது டெஸ்ட்டில் வந்து கம்மியான மார்க் எடுக்கிறீங்க கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். செல்ஃப் analysis வந்து ரொம்ப முக்கியம். இந்த சப்ஜெக்ட்டுக்குள்ள நான் டவுனாக தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் அதை ஏற்றுக்கணும். ஆமாம் எனக்கு பாலிட்டி வராது அப்படின்னா ஆமாம் பாலிட்டி வராது நம்ம நான் அதை வந்து ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா தெரியாததை தெரிஞ்சவங்கள்ட்ட இப்போ நம்ம சர்க்கிளில் வந்து தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. யாரும் நான் உனக்கு சொல்லித்தர மாட்டேன் நீ பாஸ் ஆயிடுவ அப்படின்னு ஒருபோதும் நினைக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கேள்வி இருக்கா? இதில் இன்னொரு சிக்கல் இருக்குது வந்து. சாரி, சிக்கல் தாண்டி இப்போ நீங்கள் வந்து ரெண்டு தடவை வந்து group four எழுதிங்க பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இதே மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, ரெண்டாவது தடவை பிளான் பண்ணியிருப்பீங்க, செகண்ட் டைம் வந்து நல்லா டியூன் ஆகிருப்பீங்க. ஆனால் இப்போ தெரியும் பார்த்தா என்னுடைய பிளானில் வந்து நான் இதெல்லாம் இன்னும் டியூன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரேங்க் கூட வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் பிளான் வந்து ரெண்டு தடவை நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. இதே மாதிரி லாஸ்ட்டு நூறு நாள் பண்ணியிருப்பீங்க வந்து ரெண்டாவது தடவை வந்து நல்லா பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்து அதுலேயும் தப்பு இப்போ உங்களுக்கு தெரியும் பார்த்தா வந்து அந்த தப்பு வந்து அதை நான் சரி பண்ணியிருந்தேன் அப்படின்னா இன்னும் கூடுதலாக வந்திருக்கும், மார்க் கூடுதலாக வந்திருக்கும் தெரியும். எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணும். உங்கள் பிளான் எப்படி இருந்தது, உங்கள் பிளானை வந்து இன்னும் ஃபைன் டியூனாக பண்ணுறதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நீங்கள் யோசிக்கிறீங்க வந்து அது எல்லா ஆஸ்பிரண்ட்டும் யூஸ் ஆகும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாமுக்கும் இருபத்தி நாலு எக்ஸாமுக்கும் நான் ஃபஸ்ட்டு கம்பேரிசன் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாமில் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு அப்படி இல்லைன்னா நான் பண்ணாதது என்ன அப்படின்னா டிஸ்கஷன் பண்ணி படிக்காதது. நான் என் வீட்டில் மட்டுமே இருந்து படித்தேன். எனக்கு லைப்ரரி கரூரில் லைப்ரரி எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. ஸோ எனக்கு லைப்ரரி போய் படிக்கிறதுக்கு கொஞ்சம் ச கஷ்டமாக இருந்துச்சு, சங்கட்டமாக இருந்துச்சு. அதனால என் என்னோடய ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க பேர் சுகன்யா. இப்போ வந்து அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாமில் வந்து இது உமன் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் எடுத்து வந்து கோவையில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் நானும் தான் படிச்சுட்டு இருந்தோம். அவங்க டைப்பிஸ்டில் உள்ளே போயிருக்காங்க. இப்போது ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருந்தோம், ஃபோனில் டிஸ்கஷன் பண்ணி படிப்போம். ஆனால் எங்கள் ரெண்டு பேர்த்தோட அறிவை தவிர மீ மற்றவங்களோட அறிவு வந்து எங்களுக்கு எதுவும் வந்து சேரல. நாங்கள் ரெண்டு பேர் மட்டுமே படிச்சுட்டு இருந்தோம். அதுதான் நான் பார்க்குற மிகப்பெரிய ட்ராபேக் அப்படின்னு பார்க்குறேன். அப்பயுமே வைகரையில் டெஸ்ட் பேட்ச் தான் போட்டிருந்தேன். அடுத்து அது அந்த தோல்விக்கு அப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம ரெண்டு பேரோட அறிவு மட்டுமே பத்தாது, நம்ம ஒரு குறுகிய வட்டத்திலேயே இருந்துகிட்ருக்கோம். ஸோ லைப்ரரி மாதிரி ஒரு காமனான பிளேஸ்க்கு போவோம். இப்போ நான் நைட்டு இப்போ வந்து இப்போ வீட்டில் படுத்தனா கூட நைட்டு படுக்கிறதே ஒரு ஒரு ஒம்பது பத்தரை இருக்கும் அப்படின்னாவே நம்ம தூங்குற நேரத்தில் கூட தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ ஒரு அஸ்பிரண்ட் வந்து கண்டிப்பாக படிச்சுட்டு தான் இருப்பான். அதே மாதிரி நான் லைப்ரரியில் இருந்தாலும் அப்படி தான், நம்ம லைப்ரரியில் படிச்சுட்டு இருக்கோம், கண்டிப்பாக எல்லா எல்லா அஸ்பிரண்ட்டும் படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ நமக்கு ஒரு ஃபயர் கண்டிப்பாக இருக்கும். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கும் இருபத்தி நாலில் சக்ஸஸ் அடைஞ்சதுக்கும் காரணம் ஃப்ரெண்ட்ஸோட என்னோட நண்பர்கள்னு தான் சார் சொல்லுவேன்.